Hey guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த SmackDownல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ரிவ்யூவை தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SmackDown start பண்ணுறதே நம்மளோட பிளட் லைனோட செக்மெண்ட்ல இருந்து தான். ஸோ அதாவது நிக் ஆல்டிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் லைன் தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம டாங்கா லோக்கி வந்து இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ அதனால் அவனுக்கான நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்சை இப்போதைக்கு நடத்தண்டான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ ஆனால் எங்ககிட்ட வந்து ஜேக்கப் ஃபாட்டு இருக்கிறானே, ஸோ அவனை வச்சு நாங்கள் இந்த மேட்சை நடத்துகிறோம். ஸோ இந்த மேட்ச்சை நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சோலோ சிகோவாவை சொல்லி, ஸோ அந்த மேட்சை அஃபிஷியலாக டாமா டோங்கா அண்ட் ஜேக்கப் ஃபாட்டு பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டாக சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எல்ஐ நைட் வந்து பேக் ஸ்டேஜில் இருந்தே நம்ம லோகன் பாலை வந்து திட்டிக்கிட்டே அப்படியே ரிங்குக்குள்ளே வருவார். அவருக்கும் சாண்டோஸ் எஸ்கோபாருக்கும் மேட்ச் இருக்குது. ஸோ அதனால் அவர் அப்படியே ரிங்குக்குள்ளே என்டர் ஆயிடுவார். ஸோ உடனே சாண்டோஸ் எஸ்கோபாரும் ஸோ ரிங்குக்குள்ளே வந்துடுவாங்க. அவங்களுக்கான மேட்ச் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேட்ச் உண்மையிலே தரமான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் உண்மையிலே எல்லாரும் பார்க்க வேண்டிய மேட்ச்சு. ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவலான பெர்ஃபார்மன்ஸை தரமாகவே கொடுக்குறாங்க. ஸோ என்னதான் நல்லா கொடுத்துருந்தாலும் கடைசியில் நம்மளுக்கு தெரியும் எப்படியுமே நம்ம இவர் எல்ஐ நைட்டு தான் மேட்சை ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மேட்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம லோகன் பால் உள்ள வந்து இந்த மேட்ச்சை டிஸ்ட்ராக்ஷன் பண்ண பார்ப்பார். ஸோ ஆனால் நம்ம எல்ஐ நைட்டு லோகன் பாலையும் பார்த்தீங்கன்னா அடித்து வெளியே போட்டுருவார். போட்டுட்டு அதுக்கப்புறமா மேட்ச் நல்லா போகும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம எல்ஐ நைட்டு நம்ம இவரை க்ளீனாகவே அடித்து ஜெயிச்சிருவார் இந்த மேட்சை. ஸோ மேட்ச்சு முடிஞ்சதுக்கப்புறமா அவர் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்க நேரம் ஸோ நம்ம லோகன் பால் உள்ள வந்து நம்ம எல்ஐ நைட்டை பார்த்தீங்கன்னா தரமாக அடிப்பார். ஸோ உடனே நம்ம எல்ஐ நைட்டும் கையில் எடுத்து தரமாக அடிக்க போவார். ஸோ அதுக்கடையில் சாந்தோஸ் எஸ்கோபார் உள்ள வந்து அவர் அடிச்சிருவார். ஸோ உடனே சாந்தோஸ் எஸ்கோபாரும் எல்ஐ நைட்டும் இந்த இவர் லோகன் பாலும் சேர்ந்து நம்ம எல்ஐ நைட்டை போட்டு வேற லெவலில் அடிச்சு தள்ளிட்டு ஸோ அவங்க அந்த இடத்துல ஒரு செலிப்ரேஷனோட கிளம்புறாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம நயோமி வந்து பேக் ஸ்டேஜில் ஒரு இன்டர்வியூ சும்மா கொடுக்குற மாதிரி ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்குது. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம லோகன் பால் வந்து நம்ம எல்ஐ நைட்டுக்கும் சம்மர் ஸ்லாமுக்கான மேட்சுக்கான ஒரு ஹைப்பை பார்த்தீங்கன்னா ஏற்றுவார். அடுத்ததாக பியாங்கா பெலாரம் ஜெயிட்காரங்களாம் ரிங்குக்குள்ளே வந்தால் ஸோ அந்த நியூ டேக் டீம் ஆகிருக்கிறாங்களா, ஸோ அவங்கள வந்து சேலஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வர ரிங்குக்குள்ளே வர சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா இவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஜெயிட்காரர்கள்லாம் பியாங்கா பெலாரம் அவங்கள தூக்கி பார்த்தீங்கன்னா ரிங்கு வெளியே அசால்ட்டாக போட்டுட்டு அவங்க ஒரு பயங்கரமான செலிப்ரேஷன் கொடுக்குறாங்க. ஸோ உடனே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து அந்த பாக்ஸர் கூட இருந்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்டாக காணிக்கிறாங்க. ஸோ உடனே அதே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் அவங்க உடஞ்சி போன பிரீஃப் கேஸை பார்த்து கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. உடனே நம்ம அஃபிஷியலாக இந்த இவங்க அது யார் நியா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ நான் ஒன்றும் இல்லை, நான் உனக்கு ஒரு புது ப்ரீஃப் கேஸாக தரேன், ஸோ நீ அதை கொண்டு போய் நீ பெய்லிக்கிட்ட கேஷிங் பண்ணு அப்படிங்கிற மாரி அவங்கள சமாதானப்படுத்துவாங்க. ஸோ ஆனாலும் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மனசில் ஒரு இது, ஸோ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அந்த இடத்துல டேக் டீம் மேட்சுக்கான நம்பர் ஒன் கண்டென்டர் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வந்து பரன் கார்பினா நம்ம அப்போலோ குரூஸும் பார்த்தீங்கன்னா என்டர் ஆவாங்க. ஸோ அடுத்தது அங்கே இருக்கிற அந்த ஹுமாட்டோ கல்லி அண்டு ஏஞ்சல் கிராஸா, ஸோ இவங்க தான் ஃபஸ்ட்டு ரவுண்டாக பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க. ஸோ உண்மையிலே இந்த மேட்சஸை கொண்டு போய் மெயின் ஈவெண்ட்டில் வச்சிருக்கலாம், தரமாக இருந்திருக்கும். ஸோ ஆனால் இது ஸ்டார்டிங்லேயே எப்படி வச்சுட்டானுங்க. ஸோ சொல்ல சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ஏஞ்சல் கிராஸ் அண்டு ஹுமாட்டோ கல்லிலையோ அண்டு நம்ம பரன் கார்பினையும் இப்போ கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்போலோ குரூஸு. ஸோ இவங்க ரெண்டுத்தையும் ஒரு டேக் டீமில் போட்டு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே கொண்டு போனானுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்போலோ குரூஸ் அண்டு பரன் கார்பின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏஞ்சல் கிளாஸாக பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருவாங்க. அடுத்ததாக அந்த மேட்சுக்கான செகண்ட் ரவுண்ட் நடக்குது. நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் உள்ள வந்து என்டர் ஆவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. உதாரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து வேறு லெவலில், அதாவது பாபி லெஸ்லி இருக்கிற நேரம் தான் கடைசியாக கொஞ்சம் அவங்கள யூஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்கள பெரிய லெவலில் ஒன்றும் காணிக்கலை. ஆனால் இப்போ மறுபடியும் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அவங்களோட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வைப்பில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவுமே ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மேட்சும் உண்மையிலே தரமாக போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா க்ளீனாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து பரன் கார்பினையும் அப்போலோ குரூஸையும் பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிடுவாங்க. ஸோ மூணாவது ரவுண்டாக நம்ம பிரிட்டி டெட்லி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் கூட மோதுவாங்க. நானும் ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் இவங்களை தூக்கி போட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஸோ ஆனால் பரவாயில்ல, டபிள்யூ டபிள்யூ இவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ பரவாயில்ல, ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு டீமுமே வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு தான் தெரியுமே. ஸோ அதனால் நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் இவங்களையும் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் காணாம போனால் ஓசி டீமுக்குள்ள வந்துடுவாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு இடத்துக்கான அந்த ஒரு நாலாவது ரவுண்டு மேட்ச் நடக்கும். ஸோ ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் ஆல்ரெடி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓசியை பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அஞ்சாறு ரவுண்டுக்கு கடைசி ரவுண்டுக்கு நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் போனாங்க. அடுத்ததாக இந்த மேட்சுக்கான ஃபைனல் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பிளட் லைன் உள்ள வராங்க. ஸோ பிளட் லைன் வந்தால் சொல்ல வேணாம், அந்த மேட்சை என்ன ப்ரிடிக்ட் பண்ணவே வேணாம். ஸோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஸோ இருந்தாலும் மேட்சை தரமாக அதுக்கப்புறம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸு ரொம்ப குதங்கிட்டாங்க. இருந்தாலும் நம்ம எப்படிரா அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஸோ நிறைய ஃப்ளை ஹை ஃப்ளை மூவ்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஓகே, ஸோ ஃபைனலில் பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் லைன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை தோக்கடிச்சு ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கண்டெண்டருக்கான டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சுக்கு போயிடுவாங்க கடைசியில். ஸோ அடுத்ததாக செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்டின் திரி அண்ட் கிரேசன் வாலர் கொடுக்குறாங்க. அதாவது போன வாரம் அந்த கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸர் பார்த்தீங்கன்னா சேரை தூக்கி கொடுத்துருப்பார்ல, ஸோ அவரை பார்த்தீங்கன்னா கூடுவாங்க. கூட்டு ஸோ நீங்கள் வந்து எங்கள் கூட மன்னிப்பு கேட்கணும். ஸோ நீ மன்னிப்பு கேட்கலன்னா ஸோ ஆஸ்டின் திரி பயங்கரமாக அட்டாக் பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார், நாக் அவுட் பண்ணிடுவான்னு சொல்லுவார். ஸோ என்னடா என்னையாட நாக் அவுட் பண்ணுவீங்கன்னு சொல்லி அந்த மனுஷன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஆஸ்டின் திரியா படார்னு ஒன்று போடுவார். ஸோ ஆஸ்டின் திரி மண்டையாருன்னு விழுவார். ஸோ கிரேசன் வாலர் மடார்னு ரிங்கு எடுத்து வெளியே போவார். ஸோ எப்பா நீங்கள் பிட்ரேல் பண்ணுவாங்க, ஆனால் கிரேசன் வாலர் நீ ரொம்ப சோ சுயநலவாதி, உன் கூட ஒரு நம்பிக்கையாக ஒருத்தன், ஒரு அடுத்த ஜான்சினான்னு ஒருத்தன் இருக்கான். ஸோ அவனை வந்து நீ இவ்வளோ தூரம் அடுத்த வந்து அடி வாங்க கூடாதுப்பா. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸு ஜப்பானில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லைவ் ஈவெண்ட் நடந்து, ஸோ அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பேக்கேஜை ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ நம்ம சோலோ சிகோவாவை பற்றி, பிளட் லைனை பற்றிலாம் பேசுகிறாரு. ஸோ சம்மர் ஸ்லாமுக்கு அவங்களுக்கு நடக்கக்கூடிய மேட்சை பற்றி பேசுவார். ஸோ உடனே அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்மாக் டவுனுக்கு வருவேன். ஸோ வந்து நான் சோலோ உன் கூட நான் ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஹர்மலா கைஸும் நம்ம அன்றாடையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட் கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப நாளாக அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு நம்ம ஹார்மலா கைஸாக நம்ம என்ன ஃப்யூச்சரில் பண்ண போகிறோன்னு ரொம்ப கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ ஆனால் நம்ம அன்றாடே ஒத்து வரல. ஸோ அதனால் அவர் பார்த்தீங்கன்னா உன் கூட நான் ஒரு மேட்ச் பண்ணணும்னு சொல்லி அவர் விருப்பப்பட்டு அவர் சொல்லுவார். ஸோ கர்மலா கைஸ் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் ஒரு வேறு லெவல் பீக்கில் இருந்தார். ஸோ ஆனால் மெயின் ராஸ்டருக்கு வந்த பிறகு எனக்கு என்னமோ அவருக்கு அந்த லெவலுக்கு டபிள்யூ டபிள்யூ காணிக்கலன்னு தோணுது. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மிச்சின் அண்ட் பெய்லி விசஸ் நம்ம நாயா ஜாக்ஸுக்கும் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனுக்குமான tag team match. So first பார்த்தீங்கன்னா மியாச்சின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வருவாங்க. ஆனால் மியாச்சியும் உள்ளே வரதுக்கு முன்னே நம்ம நாயா ஜாக்ஸும் டிஃப்னி ஸ்ட்ராட்டன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ணி அவங்கள ஒரு இன்ஜுரி லெவலுக்கு ஆக்குவாங்க. ஸோ உடனே பெய்லி உள்ளே வந்து அவங்கள சேவ் பண்ணுவாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஹேண்டிகேப் மேட்ச் மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ டேக் டீம் மேட்ச் தான். ஸோ ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லி தான் அவங்க ரெண்டு ஒருத்தையும் பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க. ஸோ இவங்க இன்ஜுரியிலே படுத்திருக்கிறது மாதிரி தான் காணிப்பாங்க. ஸோ ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம இவங்கெல்லாம் உள்ளே வருவாங்க, முயற்சி பண்ணி எடுத்து உள்ளே வந்து மேட்ச்னா பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அட்டாக் பண்ண வருவாங்க. ஸோ ஆனால் நம்ம நைன் ஜெக்ஸ் அடுத்து தான் அவங்கள அட்டாக் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ மேட்ச் உண்மையிலே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக போகும். ஸோ ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்சின் ஆன் the fire எப்படி இன்ஜுரியில் படுத்து கிடந்தவங்க அந்த இன்ஜுரியை மறந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் உள்ளேருந்து சில மூவ்ஸை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போடுவாங்க. ஸோ அது கொஞ்சம் கூஸ் பம்பாகவும் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நாயஜாக்ஸ் அவங்கள இது பண்ணி போட்டுட்டு ஸோ பெய்லியை பார்த்தீங்கன்னா க்ளீனாகவே பார்த்தீங்கன்னா எப்படி நாயஜாக்ஸே க்ளீனாகவே அந்த நம்ம ஸ்டிஃப்னி ஸ்ட்ராட்டன் அவங்களோட அந்த மணி இந்த பேங்க் எடுத்து அது நம்ம பெய்லி அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ பண்ணி அந்த சீட்டிங் பண்ணி தான் அடிப்பாங்க. ஆனாலும் க்ளீனாக கொஞ்சம் எப்படி சமசலமில் இவங்க ரெண்டுத்துக்கும் மேட்ச் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் க்ளோஸாக கொண்டு போயிருக்கலாம். ஸோ இருந்தாலும் நாயஜாக்ஸு க்ளீனாக பெய்லியை பீட் பண்ணி ஸோ அந்த டேக் டீம் மேட்ச்சில் இவங்க வின் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டாங்க. ஸோ அடுத்ததாக மெயின் ஈவெண்ட்டில் ஒரு தரமான ஒரு ப்ரொமோ செக்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் காமிச்சாங்க. ஸோ நம்ம சோலோ சிகோவா அவருக்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா சம்மர்ஸ்லாம் நடக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் மேட்ச்சுக்கு அப்புறமா சம்மர்ஸ்லாமில் நான் கொண்டு வந்துடுவேன் பிளட் லைனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அடுத்ததாக ரொம்ப நாள் கழிச்சு அந்த சோலோ சொல்ல நேரம்லாம் சோலோ ரோமனை பற்றி பேசினாலும் அது வெறும் வார்த்தைகளாக இருந்துச்சு. ஆனால் டபிள்யூ டபிள்யூ அது ஸ்க்ரீன் பிளே எப்படி அவர் ரொம்ப அந்த ஒரு செக்மெண்ட்டில் ரோமன் ரெயின்ஸாக காமிச்சிட்டாங்க. ஸோ அதாவது நம்ம இவரை நீ மட்டும் திரும்ப வந்தேன்னா ஸோ ரேண்டிக்கும் கெவின் ஓவன்ஸு கோடி ரோட்ஸ்க்கான நிலமை தான் உனக்கும். ஸோ உடனே இப்படி அடிச்சு தூக்கி தூரா போட்டுருவோம் அப்படிங்கிற மாரி நம்ம சொல்ல சொல்லாரு. ஸோ உடனே அந்த இடத்துல நம்ம ரோமன் ரைன்ஸோட ஒரு ஃபேஸை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ காமிப்பாங்க, தீயாக இருக்கும். ஸோ உண்மையிலே டபிள்யூ டபிள்யூ டீஸ் பண்ணுறாங்க, ரொம்பவே டீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் ஸோ அதாவது நீ திரும்ப வந்தானா இவங்களுக்கான நிலமை தான் உனக்கும் அங்கே இப்படி. ஸோ அப்போ இதுலேருந்தே ஒரு நூற்றுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உறுதி ஆயிடுச்சு. ஸோ ரோமன் ரிட்டர்ன் வருவாருன்னு எங்கள் மாரி. ஸோ இப்படி ரோமனோட ஃபைனல் அந்த ஃபேஸை பார்த்தீங்கன்னா காமிச்சு ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கூஸ் பாம்பை ஏற்றி விட்ருக்காங்க டபிள்யூ டபிள்யூ. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுன் முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு நடந்த ஸ்மாக்டவுனில் இதெல்லாம் நான் நடந்துச்சு. ஸோ நான் அப்டேட் டீட்டெயிலில் சாயங்காலம் வரேன். Thank you so much.